அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம டெட்டுக்காக ஜிகே லெசன்ஸ் ஒவ்வொரு இயலாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி டேம் டூவில் வந்து இயல் மூன்றில் குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை இதில் ஒரு முப்பத்தி ரெண்டு முக்கியமான வினாக்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த லெசன் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஐடியா இருந்தால் இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்க, கீழ்கண்டவற்றுள் கணா என்னும் சொல் குறிக்கும் பொருள் எது? கீழ்கண்டவற்றுள் கணா என்னும் சொல் குறிக்கும் பொருள் பார்த்தீங்கன்னா சரிசமமான அந்தஸ்து கொண்ட மக்கள் என பொருள்படும். இரும்பு கீழ்கண்ட எந்த பேரரசு எழுச்சி பெற முக்கிய காரணமாய் இருந்தது? இரும்பு எந்த பேரரசு எழுச்சி பெற முக்கிய காரணமாய் இருந்தது? ஆன்சர் சரிதான், மகத பேரரசு என்பது சரியான ஒன்று. மெகஸ்தனிஸ் எழுதிய நூலின் பெயர் என்ன? மெகஸ்தனிஸ் படைத்தது பார்த்தீங்கன்னா இண்டிகா என்னும் நூலை எழுதியவர் மெகஸ்தனிஸ். அஜாத சத்ரு தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து எங்கு மாற்றினார்? அஜாத சத்ரு தலைநகரை ராஜகிருகத்திலிருந்து எங்கு மாற்றினார்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரத்திற்கு மாற்றினார். மௌரிய பேரரசை நிறுவியவர் யார்? மௌரிய பேரரசை நிறுவியவர் சந்திரகுப்த மௌரியராவார். சந்திரகுப்த மௌரியருக்கு பின் அரியணை ஏறியவர் யார்? சந்திரகுப்த மௌரியருக்கு பின் அரியணை ஏறியவர் பிந்துசாரர் ஆவார். தேவனம்பிரியர் என்ற பட்டப்பெயரை கொண்டவர் யார்? தேவனாம்பிரியர் இந்த பட்டப்பெயரை கொன்றவர் கொண்டவர் அசோகர் ஆவார். மௌரிய நிர்வாகத்தில் மாவட்ட தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? மௌரிய நிர்வாகத்தில் மாவட்ட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தானிகா என்று அழைக்கப்பட்டார். பிம்பிசாரர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? பிம்பிசாரர் சார்ந்த வம்சம் பார்த்தீங்கன்னா ஹரியங்கா வம்சத்தை சார்ந்தவர். ஆறாம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் எத்தனை வகை அரசுகள் செயல்பட்டன? ஆறாம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இரண்டு வகை அரசாங்கங்கள் செயல்பட்டன. சுதர்சன ஏரி எனும் நீர்நிலை யாரால் உருவாக்கப்பட்டது? சுதர்சனா ஏரி என்னும் நீர்நிலை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியரால் உருவாக்கப்பட்டது. இரண்டாம் பௌத்த மாநாட்டை வைசாலியில் கூட்டியவர் யார்? இரண்டாம் பௌத்த மாநாட்டை வைசாலியில் கூட்டியவர் கால சோகா என்பவராவார். அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? அர்த்த சாஸ்திரம் படைத்தவர் சாணக்கியர் என்பது சரியான ஒன்று. கீழ் கண்டவற்றுள் மகதத்தை ஆண்ட அரசு வம்சங்களை வரிசைப்படுத்துக.
நந்த வம்சம், ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், மௌரிய வம்சம். இதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடலாம். வந்து ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், அடுத்தது மௌரிய வம்சம். இதுதான் வந்து மகதத்தை ஆண்ட அரச வம்சங்களாகும். மௌரியர் காலத்தில் நிலவரி, அது வந்து பாகா அப்படின்னு அழைக்கப்பட்டது. நிலவரி விளைச்சலில் எவ்வளவு பங்காக இருந்தது? மௌரியர் காலத்தில் நிலவரி வந்து பார்த்திங்கன்னா விளைச்சலில் ஆறில் ஒரு பங்காக இருந்தது. கலிங்க போருக்கு பின் அசோகர் தழுவிய மதம் எது? அந்த போர் தான் அவரை வந்து பௌத்த மதத்தை தழுவ வைத்தது. சீன பெருஞ்சுவரை உருவாக்கிய சீன பேரரசர் யார்? சீன பெருஞ்சுவரை உருவாக்கிய சீன பேரரசர் குன்சி ஹங் என்பவராவார். அசோகர் பௌத்த மதத்தை பரப்ப இலங்கைக்கு யாரை அனுப்பினார்? அசோகர் பௌத்த மதத்தை பரப்ப இலங்கைக்கு மகிந்தா மற்றும் சங்கமித்தை இவங்க இரண்டு பேரையும் அனுப்பினார். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யார்? இந்த கடைசி அரசர் முதலரசர் ரொம்ப முக்கிய எப்பவுமே. மௌரிய பேரரசின் கடைசி அரசர் பிருகத்ரதா என்பவராவார். பிந்துசாரரின் இயற்பெயர் என்ன? பிந்துசாரர் இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ரகதா என்பது இவருடைய இயற்பெயராகும். முதன் முதலில் பேரரசை உருவாக்கிய நந்த வம்ச அரசர் யார்? முதன் முதலில் பேரரசை உருவாக்கிய நந்தவம்ச அரசர் மகா பத்மநந்தர் என்பவராவார். மகதத்தின் தலைநகராக பாடலிபுத்திரத்திற்கு அடித்தளம் இட்டவர் யார்? மகதத்தின் தலைநகராக பாடலிபுத்திரத்திற்கு அடித்தளம் இட்டவர் உதயன் என்பவர். கூற்று: அசோகர் கலிங்க போருக்கு பின் அமைதி வழியை பின்பற்றினார். காரணம், போரினால் ஏற்பட்ட உயிர் சேதம் அவர் மனதை மாற்றியது. இதில் கூற்று காரணம் இரண்டுமே சரியான ஒன்று. சிசு நாக வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? சிசுநாக வம்சம் இதை தோற்றுவித்தவர் சிசுநாகர் என்பது சரியான ஒன்று. அசோகரின் கல்வெட்டுகளில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறை யாது? இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க. அசோகரின் கல்வெட்டுகளை பார்த்தீங்கன்னா பிராமி, கரோஷ்டி, கிரேக்கம் போன்ற எழுத்து முறை பயன்படுத்தப்பட்டது. பொறுத்துக. மகதம் யாரு? அர்த்த சாஸ்திரம் இயற்றியவர் அமிர்தரகதா, இண்டிகா. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஆன்சர் மகதம் பீகாரில் உள்ளது. அர்த்த சாஸ்திரம் இயற்றியவர் கௌடில்யர். அமிர்தரகதா பிந்துசாரரோட இயற்பெயர். இண்டிகா மெகஸ்தனிஸால் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை.
கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு எந்த ஆண்டு? கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு கிமு இருநூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டாகும். அசோகர் மூன்றாவது பௌத்த மாநாட்டை எங்கு கூட்டினார்? அசோகர் கூட்டிய பௌத்த மாநாடு மூன்றாவதாக எங்கு நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரத்தில் நடைபெற்றது. சந்திரகுப்த மௌரியரின் வழிகாட்டி மற்றும் அமைச்சர் யார்? சந்திரகுப்த மௌரியரின் வழிகாட்டி மற்றும் அமைச்சராக இருந்தவர் சாணக்கியர். இந்தியாவின் முதல் பேரரசை உருவாக்கியவர்கள் யார்? இந்தியாவில் முதல் பேரரசை உருவாக்கியவர்கள் நந்தர்கள் என்பது சரியான ஒன்று. அசோகர் குறித்த சரியான கூற்று எது? வெற்றிக்கு பின் போரை கைவிட்ட முதலரசர், விலங்குகளுக்கு மருத்துவமனை கட்டிய முதலரசர். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரியான கூற்று. நமது தேசிய கொடியில் உள்ள இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்ட சக்கரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? நமது தேசிய கொடியில் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்ட சக்கரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சாரநாத் தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் முக்கியமான முப்பத்தி ரெண்டு கேள்விகள் குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை பார்த்தோம். கண்டிப்பாக இது வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you thank you for your support.